புற்றுநோய்கள் வந்து எங்கே வேணால் உடம்புல வரலாம். மலக்குடலில் வந்து எப்படி புற்றுநோய் வருதா, மலக்குடலில் இருக்க மன இறுக்கம், ஏன்னா மனப்பிரச்சனைகளுக்கும் இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கு அடிப்படை காரணமே மலச்சிக்கல் தான். மலச்சிக்கல் வந்து எப்படி வருதுன்னா, சில பேருக்கு வந்து ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்காது, ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்காது. அவங்க அட்லீஸ்ட் டீ காஃபியாவது நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது தவறு. வேறு நோயின் காரணமாக மலக்குடல் புற்றுநோய் வரலாம். பட் டயபிட்டிஸ் வந்து அதிகமாகிடுச்சு. உணவுகளை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். கீரையில் வந்து பொதுவாக வந்து இந்த புற்றுநோய் வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? மலக்குடல் புற்றுநோய்க்கு அடிப்படை காரணம் மலச்சிக்கல். வேறு என்ன அறிகுறி இருக்குன்னா, நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் எல்லா நோய்க்குமே இருக்குது. அதுன்னு எனர்ஜி சென்டர் மாதிரி அந்த இடத்துல ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டால் அப்போ அந்த நோயோட தீவிரம் கண்டிப்பாக குறையும்.
F T Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா சித்த மருத்துவர் கலைவாணன் சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மலக்குடல் புற்றுநோய் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இப்போ கேள்விப்படுறோம். இந்த புற்றுநோய்க்கு வந்து காரணமே இதுதான் சொல்றாங்க. என்ன காரணத்தினால மலக்குடல் புற்றுநோய் வருது
புற்றுநோய்கள் வந்து எங்கே வேணால் உடம்புல வரலாம். மலக்குடலில் வந்து எப்படி புற்றுநோய் வருதா, மலக்குடலில் இருக்க ஒரு செல்ஸ் தான் அது வந்து வந்து கேன்சர் செல்ஸாக உருவாகுது. அசாதாரண உயிரணுக்கள் இருக்கும், அது வந்து கேன்சர் செல்ஸாக உருவாகுது. இது வந்து உடனே வந்து ஏற்படாது. தொடர்ந்து உடம்பு வந்து சரியில்லாத கண்டிஷனில் இருக்கும்போது மிக முக்கியமாக இந்த மலச்சிக்கல் பிரச்சனை, மன இறுக்கம், ஏன்னா மனப்பிரச்சனைகளுக்கும் இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஸோ சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் இது எல்லாமே சேர்ந்து எக்ஸசைஸே பண்ணாத ஒரு லைஃப் ஸ்டைல் இப்போ அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மலக்குடல் புற்றுநோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
சார்? ஃபர்ஸ்ட் மலச்சிக்கலுக்கு வந்து சாப்பாடு முறை தான் வந்து காரணம்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறனால மலச்சிக்கல் வரும்
இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கு அடிப்படை காரணமே மலச்சிக்கல் தான். மலச்சிக்கல் வந்து எப்படி வருதுன்னா, தொடர்ந்து இந்த டீ காஃபி வந்து அதிகமாக குடிக்கிறது, ஆயில் ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எடுக்கிறது, முக்கியமாக இந்த சிப்ஸு, இந்த பகோடா, ஏன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆயில் ஐட்டம்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வந்து உண்டாகுது. அதே போல் மன ரீதியாக மன இறுக்கமானாங்க, மைண்ட் ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்களும் பார்த்திங்கன்னா அந்த மலக்குடலை சுற்றி இருக்கிற அந்த தசைகள் வந்து ரொம்ப இறுகிடும். அதனால் வந்து மோஷன் வந்து சரியாக போகாது. அதே போல் சில பேர் வந்து மோஷன் வந்து கரெக்ட் டைமுக்கு போக மாட்டாங்க, கொஞ்ச நேரம் ஒத்தி போடுவாங்க. அந்த மாதிரி ஒத்தி போடுற ஒரு ஹேபிட்டு இருக்கக்கூடாது. எப்போ மோஷன் வருதோ அந்த டைமுக்கு போயிட்டு வந்துடணும். அதே போல் சில பேருக்கு ஒரு நாளைக்கு போக மாட்டாங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி, அந்த மாதிரி போகிற ஒரு ஹேபிட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தப்பு. டெய்லி வந்து மோஷன் போகிற மாதிரி உடம்பை வந்து தயார் பண்ணிக்கணும்.
சார்? நீங்கள் சொன்ன ஆயில் ஐட்டம், டீ காஃபின்னு சில பேர் டீ காஃபி குடிக்கிறனால தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களே வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு டீ காஃபி வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க, எப்படி சார்?
இந்த டீ காஃபி வந்து தொடர்ந்து குடிக்கிறதால உடம்பு வந்து அதிகமாக ஹீட் ஆகுது, உஷ்ணம் வந்து அதிகமாகுது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து டீ காஃபி எதுக்கு சாப்பிட்றோம்? ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்காக. இப்போ ரொம்ப ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னா சில பேருக்கு வந்து ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்காது, ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்காது. அவங்க அட்லீஸ்ட் டீ காஃபியாவது நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது தவறு. இந்த ஆல்கஹால் குடித்து உடம்புல என்னெல்லாம் பாதிப்பு வருமோ அதே பாதிப்பு தான் டீ காஃபிக்கும் வரும். அந்த அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக வேணும். தொடக்க காலத்தில் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்மளை. ஆனால் அதுவே நமக்கு அடிக்ஷனை கொண்டு போயிடும். அதனால் ஒரு நாளைக்கு ஒன்று இல்லாட்டி இரண்டு அந்த மாதிரி சாப்பிடலாம். இல்லை அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக lemon tea, green tea, herbal tea இன்றைக்கி நிறைய வந்துருச்சு, அதை நம்ம ட்ரை பண்ணலாம்.
சார், இந்த மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு தான் மலச்சிக்கல் புற்றுநோய் வரும்னு சொன்னீங்க. வேற நோய் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி நோய் இந்த புற்றுநோய் வர காரணம் இருக்கா?
வேறு நோயின் காரணமாக மலக்குடல் புற்றுநோய் வரலாம். இப்போ டயபிட்டிஸ் வந்து அதிகமாகிடுச்சு, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் வந்து கால்சியத்தோட அளவு குறைவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பொட்டாசியத்தோட அளவும் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி மலக்குடல் புற்றுநோயை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ மலக்குடல் புற்றுநோயை வந்து தடுக்கிறதுக்கு வந்து வேற ஏதாச்சும் உணவுகள் எடுத்துக்கலாமா சார்?
உணவுகளை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். கீரையில் வந்து துத்திக்கீரை எடுத்துக்கணும், சுக்காங்கீரைன்னு சொல்லுவாங்க, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, இந்த கீரைகள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா கீரை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். நார்ச்சத்து உணவுகள் அதிகமாக எடுக்கலாம். வாழைத்தண்டு வந்து சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம். இப்போ வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து வச்சு நம்ம சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். பொதுவாக வந்து இந்த புற்றுநோய் வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாயிடும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்த விட்டமின் இ சார்ந்த உணவுகள் எடுக்கணும். சில நேரங்களில் வந்து விட்டமின் இயோட டெஃபிஷியன்சியோட கேன்சர் வரதா ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. அப்போ விட்டமின் வந்து சப்போட்டாவில் இருக்குது, பீட்ரூட்டில் இருக்குது, இந்த இட இந்த உணவுலலாம் இந்த விட்டமின் இ இருக்கோ அதெல்லாம் நம்ம நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தால் அது ரொம்ப சேஃபாக இருக்கும்.
சார், ஃபர்ஸ்ட் இந்த நோய் வரும்போது அறிகுறி எப்படி இருக்கும்?
மலக்குடல் புற்றுநோய்க்கு அடிப்படை கால மலச்சிக்கல். வேறு என்ன அறிகுறி இருக்குன்னா, சில பேருக்கு மோஷன் போகிறதே பிரச்சனையாக இருக்கும். சில பேருக்கு வந்து இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும், மோஷனில் வந்து பிளட்டு போகும், இல்லை மோஷனில் சளியாக போகும், மோஷன் வந்து பேதியாக போகும். இந்த மாதிரி மோஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆசனவாய் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும்.
சார், இதுல வந்து வீட்லயும் வந்து நிறைய மருத்துவங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. பாட்டி வைத்தியம் முறைகள் ஏதாவது இருக்கா?
ஆமாம்மா, சில பேருக்கு வந்து நடுராத்திரியில் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு வச்சிங்களேன், அவங்களால பார்த்தீங்கன்னா வெளியே போய் இந்த மாதிரி அந்த டைமில் வந்து மருந்தெல்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட முடியாது. அப்போ வீட்லேயே நம்ம செஞ்சு சில விஷயங்கள் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடு தீண்டா பாலை சூர்ணம் அது வாங்கிக்கணும். அது வந்து ரெண்டு கிராமு, வெந்தய பவுடர் ஒரு ரெண்டு கிராமு, சீரக பவுடர் ரெண்டு கிராம், நன்னாரி சூர்ணம் ரெண்டு கிராம். இந்த வரிசையில் எடுத்துகிட்டு நூறு எம்எல் அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு நூறு எம்எல் ஆன பிறகு வடிகட்டி அந்த தண்ணியை வந்து குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது இந்த மலக்குடல் புற்றுநோய் வரக்கூடிய வலி, வீக்கம், மோஷன் பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும்.
சார், சித்த நம்ம பாட்டி வைத்தியம் ஒரு சைடு இருந்தாலும் சித்த மருத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த நோய்க்கு வந்து சித்த மருத்துவத்தில் என்ன மருந்து எடுத்துக்கலாம்?
ஈஸியாக மோஷன் போகிற மருந்துகள் வந்து நம்ம சித்தால இது கொடுப்பாங்க. திரிபலா சூர்ணம், திரிகடுகு சூர்ணம், ஏலாதி சூர்ணம், சங்கு பருப்பம், அதே போல் திராட்சாதி லேகியம், இந்த மாதிரி மோஷன் வந்து ஈஸியாக போகிற மாதிரியான மருந்துகள் கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி லேகியங்கள், பற்பங்கள், செந்தூரங்கள், எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறதுக்கான ஆயில்ஸு, இது எல்லாமே தருவாங்க.
சார், எல்லா நோய்க்குமே வந்து எப்பயுமே நீங்கள் ஒரு முத்திரை அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்க. இந்த நோய்க்கு வந்து முத்திரைன்னு எதாவது இருக்கா?
ஆ இதுக்கு வந்து என்ன முத்திரைன்னா கனிஷ்கா முத்திரைன்னு ஒரு பேர். அது எப்படின்னா லெஃப்ட் ஹேண்டோட சுண்டு விரல் இப்படி வச்சுக்கிட்டு அதை வந்து ரைட் ஹேண்டை ஹோல்ட் பண்ணிக்கணும். மேலே வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கனிஷ்கா முத்திரைன்னு சொல்லலாம். இந்த கனிஷ்கா முத்திரை அப்படி வச்சுட்டு மனசை வந்து எப்படி நம்ம இமேஜின் பண்ணோன்னா, நம்ம வந்து ஒரு கடற்கரையில் உட்கார்ந்துருக்க மாதிரி இமேஜின் பண்ணணும். இமேஜின் பண்ணிவிட்டு அலை வந்து முன்னாடி வருது, பின்னாடி போகுது, அலை அடிக்குது, பின்னாடி போகுது, இந்த மாதிரி இமேஜின் பண்ணணும். இது எப்படின்னா நம்ம உறவுகள், நண்பர்கள் நம்மளை தேடி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம நம்ம செலுத்தக்கூடிய அன்பு அவங்கள போய் சேருது. எல்லாரையும் வந்து நம்ம வந்து ஹாப்பியாக ரிசீவ் பண்ணுறோம், அவங்களும் நம்மளை ஹாப்பியாக ரிசீவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இமேஜின் பண்ணணும். ஏன்னா இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து மன ரீதியாக ரொம்ப ஃபெட்டப் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கனிஷ்கா முத்திரை இந்த மாதிரி சுண்டு விரலை மேலே வச்சுட்டு ரைட் ஹேண்டை அப்படி பிடிச்சிக்கணும். அப்படி முடிச்சுட்டு அவங்க இமேஜின் பண்ணணும், எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட நல்லபடியாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாத நபர்கள் எல்லாரையும் நம்ம இமேஜின் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவங்களோட மைண்டே ஒரு ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணலாம். பண்ண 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 அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியாகவே இருப்பாங்க.
இதுக்கடுத்து வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து இந்த ஜாதக முறையாக வந்து சொல்லுவாங்க, இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு நோய் வரும் அப்படின்னு. ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து இந்த ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வரும்னு சொல்லுவீங்க. இந்த புற்றுநோயுமே வந்து அது அப்படி ஏதாவது இருக்கா?
ஆமாம், எல்லாத்துக்குமே ஜாதகத்தில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு மேட்சிங் இருக்கும். இந்த மலக்குடல் புற்றுநோய் வந்து என்னென்னா லக்னத்துலேருந்து எட்டாவது வீடு, அதாவது எட்டு வீடை வந்து கவுண்ட் பண்ணால் எட்டாவது இடத்துல வரும்போது அது வந்து உடல் உறுப்பு போது இடுப்பு, ஆசனவாய் அந்த பகுதியை குறிக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் அந்த எட்டாம் வீடு வந்து பலவீனமாக இருக்கும் அவங்களுக்கு இந்த மலக்குடல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிறந்த நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரம் அன்னைக்கு கோயில் போகணும். கோயில் போயிட்டு அங்கே வந்து ஒரு ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். கோயில் போகிறது வந்து ஜஸ்ட் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது கிடையாது. அங்கே போய் அந்த எனர்ஜியை வந்து நம்ம ரிசீவ் பண்ணுறோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸாவது இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் ஓரளவுக்கு எனர்ஜி வந்து நல்லா ரிசீவ் பண்ண முடியும். மெடிடேஷன் பண்ணுறதா இருந்தால் தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி அவரோட குரு தான் அவர், அவரோட முன்னாடி நம்ம வந்து மெடிடேஷனோட அமைதியாக இருந்தால் போதும். இந்த மாதிரி ரெகுலராக அந்தந்த நட்சத்திரம் எப்போ வருதோ இருபத்து நாட்களுக்கு ஒரு முறை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி போய் பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது நோயோட தீவிரம் வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும்.
சார், எல்லா நோய்க்குமே வந்து நம்ம நரம்புல தான் வந்து சம்மந்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு அக்குபஞ்சர் பாயிண்ட் எங்கே இருக்கா?
நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் எல்லா நோய்க்குமே இருக்குது. அதுன்னு எனர்ஜி சென்டர் மாதிரி அந்த இடத்துல ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டால் அப்போ அந்த நோயோட தீவிரம் கண்டிப்பாக குறையும். இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கு இந்த ரிஸ்ட் இருக்குல்ல, ரிஸ்ட்டில் வந்து சென்டர் பாயிண்ட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே இந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதே போல் ரைட் ஹேண்டில் அப்படி கொடுக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லேயும் அதே மாதிரி இந்த கிரீஸ் இருக்குல்ல, இந்த சென்டர் பாயிண்ட்டில் ஒரு ப்ரெஷர் பண்ணணும். தொடர்ந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்னென்னா அந்த நோயோட தீவிரம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்ம எல்லாமே தான் சேர்ந்து பண்ணணும். உணவு கட்டுப்பாடு, முத்திரைகள், அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு எல்லாமே நம்ம கம்பைன் பண்ணி பண்ணோம்னா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும்.
எல்லா கேள்விக்கும் வந்து தெளிவா பதில் சொன்னீங்க. இந்த புற்றுநோய் வந்து எதனால வரும், என்ன காரணத்தினால வரும்னு சொல்லி தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.